ஹாய் வியூவர்ஸ், karthigai dheepam serialஇல் நாளைக்கான promo review தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பக்கம் வந்து கீதா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வராங்க. ரிசப்ஷனில் பணத்தெல்லாம் கட்டிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்க, நீ சொல்கிற மாதிரி நான் தீபாவாக நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கார்த்தி ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகிறதுக்கு வராங்க. வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அபிராமியை போய் பார்க்குறாங்க. அபிராமி வந்து கேட்குறாங்க, தீபா ஏதோ அடிபட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களே, நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தோன்னே தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே பக்கம் நர்ஸு வந்து சொல்கிறாங்க, இவங்க பிபி எல்லாமே பல் பல்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு டாக்டர் வந்து மனசில் சந்தோஷம் இருந்தால் நோய் ஓடி போயிருமே அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் கார்த்தி உங்கள் அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், அவங்க வந்து நார்மலாக ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், சரி தீபா நீ அங்கே போய் உனக்கே அடிபட்டிருக்கு, நீ போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு அபிராமி வந்து கார்த்தியோட வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் காரில் வந்து இறங்குறாங்க. இறங்குனோடனே இதான் உங்கள் வீடா அப்படின்னு சொல்லி அந்த கீதா கேட்குறாங்க கார்த்திகிட்ட. ஆமாம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே போனோன்னே ஸ்விம்மிங் பூல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தி வந்து ரொம்ப முறைச்சிட்டு நிற்கிறாரு. ஸ்விம்மிங் பூல் இல்லாமலாம் என்னாலலாம் ஒரு நாள் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கப்பு காஃபி வேணும் அப்படின்னோடனே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாரு கார்த்தி. என் நான் வந்து கிச்சன் பக்கமே போனது கிடையாது, காஃபி எல்லாம் எனக்கு போட தெரியாது, குடிக்க மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபத்தோட கார்த்தி வந்து நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு காஃபி உங்களுக்கு போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் வந்து இங்கே வெயிட் பண்ணுங்கள், உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லோரும் வந்துடுவாங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவர் போய் போயிடுறாரு. இவங்க வந்து இப்போதைக்கு இந்த வீடு தான் நமக்கு சேஃபான இடம், நம்ம வந்து தீபா மாதிரி இங்கே இருந்தால் மட்டும்தான் போலீஸ்கிட்டேருந்து தப்பிக்கலாம், அது கொஞ்ச நாள் இங்கே இருப்போம், அதுக்கப்புறம் வேறு ஒரு நல்ல இடமா பார்த்து மாறிக்கலாம், அது வரைக்கும் எப்படியாவது இங்கே இருந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.